வணக்கம், என் பெயர் அஜித். சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கோனூர் கிராமம் சமத்துவபுரம். இந்த கோவில் 15 வருஷமாக நடத்தி தந்துகிட்ருக்கோம். சிறந்த முறையில் நாங்கள் இந்த விழாவை கொண்டாடிகிட்ருக்கோம். அது இல்லாமல் இந்த ஊர் சார்பாகவும் நண்பர்கள் சார்பாகவும் நடத்துகிறோம். அது இல்லாமல் இன்னும் சில மணி தொழிலில் அன்னதானம் நடைபெறும். அது இல்லாமல் சாப்பாடு என்றால் சாப்பாடு, ரசம், பருப்பு, பாயாசம், அப்பளம், வடை அனைத்து சிறந்த முறையில் செய்து தரோம். அது இல்லாமல் இந்த கோவிலில் இன்னும் சிறந்த முறையில் நடத்தி தரணும் என்ற ஊர் பொதுமக்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம் கரிமுக கணபதியே அருகம்புல்லில் வாழ்பவனே, ஓம் கணங்களின் அதிபதியே ஸ்ரீ கணேசனே சரணமையா. கற்பகநாதா நமோ நமோ, கணபதி தேவா நமோ நமோ, கஜமுகநாதா நமோ நமோ, காத்தருள்வாயே நமோ நமோ.
வணக்கம், என் பேர் சங்கீதா. நான் இங்கே சமத்துவபுரத்தில் இருக்கேன். இந்த கோயில் வந்து 16 வருஷமாக நாங்கள் நடத்திட்டு வரோம். சிறப்பாக எல்லா நண்பர்களும் சேர்ந்து தான் பண்ணிட்டு வரோம். ஊர் பொதுமக்கள், நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து. பிள்ளையாருக்கு இப்போ என்ன நம்ம சிறப்பாக நம்ம படைக்கிறோன்னா, அருகம்புல் மாலை சாத்தி வெள்ளை எருக்கம்பூ மாலை போட்டு பிள்ளையாருக்கு பிடிச்ச சாப்பாடுனா வெள்ளை என்னது சுண்டல், அதுக்கப்புறம் கொழுக்கட்டை, பொங்கல் எல்லாம் சாத்தி சிறப்பாக நாங்கள் வழிபட்டுட்டு வரோம். இன்னும் இந்த வீடியோ மூலமாக நிறையா எல்லாம் பார்த்து இன்னும் இந்த கோயிலை இன்னும் டெவலப் பண்ணணுன்னு இருக்கிறோம். இப்போதைக்கு நாங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். அப்பயும் ஒரு சில நண்பர்கள் இன்னும் வரல. எல்லோரும் வந்து கலந்து இது சிறப்பாக செஞ்சு தரணும் மாதிரி நாங்கள் எல்லாத்துக்கும் பொதுமக்கள் எல்லாத்துக்கிட்டையும் கேட்டுக்கிறோம்.
ஓகே. வணக்கம். என்னுடைய பேர் கிருஷ்ணகுமார். இந்த கோயில் வந்து செல்வ கணபதி கோயில் தானே? செல்வ கணபதி கோயில். சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம், கோனூர் கிராமம், சமத்துவபுரம் பகுதியில் இருக்குது. இது வந்து கடந்த 15 வருஷமாக பண்ணிகிட்ருக்குறோம். ஒவ்வொரு வருஷமும் விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி நாள் நைட்டு ஊர்வலம் போகும். அடுத்த நாள் வந்து பூஜை காலையில் அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணி அப்புறமேட்டுக்கு அன்னதானம் பண்ணுவோம். இன்னும் இந்த பகுதியில் நிறைய பேர் வந்து சேரல இந்த கோயிலில். இன்னும் நிறைய பேர் எதிர்பார்க்குறோம். இன்னும் நல்லது சிறப்பான முறையில் இது பண்ணணும்னு ஒரு ஆசை. ஆமாம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.